Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வீட்டில் உள்ள பொருளை வச்சு எப்படி நம்ம வீட்டில் டெய்லி பயன்படுத்துகிற கத்திரி மழுங்காமல் இருக்கிறதுக்காண்டி டிப்ஸு தான் ஷேர் பண்ண போகிறேன். பாத்திரம் கழுவுறதுக்கு இந்த மாதிரி நார் ஸ்க்ரப்பர் வச்சுருப்போம். இதை நம்ம சிஸ்ஸரில் அப்பப்போ தேய்ச்சி கழுவிட்டுக்கிட்டனா அதில் மழுங்காமல் நல்லா ஷார்ப்பாகவே இருக்கும். நம்ம வீட்டில் பெயிண்ட் அடிக்கும் போதெல்லாம் உப்புத்தாளுன்னு ஒன்று வாங்குவோம். அந்த உப்புத்தாளை நம்ம கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடிக்கடி நம்ம கத்திரியை வீட்டில் பால் பாக்கெட் கட் பண்ணுறதுக்கோ இல்லை மீன் கட் பண்ணுறதுக்கோ நம்ம கட் பண்ணி பயன்படுத்துவோம். இந்த உப்புத்தாளை வச்சும் நல்லா தேய்ச்சி அந்த விளிம்பில் விடும்போது இதுவுமே நல்லா ஷார்ப் ஆயிரும். அப்பப்போ தூக்கி தூர போடாமல் ஒரு வருஷத்துக்கு மேலே உழைக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம வீட்டிலே இருக்கிற சின்ன சின்ன பொருளை வச்சு நல்லா ஷார்ப்பாக வச்சுக்கலாம். விளிம்பு நல்லா ஷார்ப்பாயிரும். எல்லார் வீட்லேயும் கட்டாயமாக இப்போ டேப்லெட் இல்லாமல் இருக்காது. அந்த டேப்லெட்டை நம்ம போட்டுட்டு தூக்கி தூர தான் போட போகிறோம். சும்மா நம்ம மைண்டு ரிலாக்ஸுக்காக கூட இந்த மாதிரி சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டு இருக்கும்போது கத்திரி வந்து நல்லா ஷார்ப்பாயிரும். நீங்கள் இதில் கட் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு பால் பாக்கெட் எதையும் கட் பண்ணி பாருங்கள், ஈஸியாகவே நமக்கு கட் பண்ண வரும். இப்போ நிறைய எல்லாமே ஃபுட்டு எல்லாம் இந்த மாதிரி பேக்கிங் கவரில் தான் வந்துட்டுருக்கு. அந்த கவரும் நம்ம வேஸ்ட் பண்ணாமல் கொஞ்சம் நேரத்துக்கு இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். நம்ம தயிர் சாதம் இல்லை கடையிலேருந்து ஹோட்டலில் பார்சல் வாங்கும்போது ஒன் யூஸ் பாக்ஸில் வச்சு ஒரு சில்வர் பேக்கிங் இதில் கொடுப்பாங்க. அதையும் நம்ம சும்மா கட் பண்ணி போட்டு விட்டுட்டுனா போதும், நல்லா ஷார்ப்பாயிரும். நம்ம வீட்டில் டெய்லி பால் பாக்கெட் கட் பண்ணுறதுலேருந்து மளிகை பொருள் எல்லாமே பாக்கெட்டில் வர்றதுனால கட் பண்ணி தான் யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. வீட்டில் இருக்கிற பாட்டில் விளிம்பில் வச்சு இந்த கத்திரியோட முனைப்பகுதியை நல்லா நம்ம தேய்ச்சி விட்டுட்டே இருக்கும்போது மழுங்கி இருக்கிறது கூட நல்லா ஷார்ப்பாயிரும். இதுக்குன்னு எதுவுமே காசு செலவு பண்ணல. கத்தியும் இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். கத்திரிக்கோல் மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் காய்கறி வெட்டுற கத்தியை கூட இந்த மாதிரி பாட்டில், செராமிக் பாட்டிலை வச்சு நம்ம தேய்ச்சி விடும்போது நல்லாவே ஷார்ப்பாயிரும். சும்மா அந்த சுற்றி வர நம்ம தேய்ச்சி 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 எடுத்துக்க வேண்டியதான். உப்பு ஜாடி இருக்கும். அந்த உப்பு ஜாடிக்குள்ளே சிஸ்ஸரை இந்த மாதிரி உள்ளே விட்டுட்டு நல்லா அதில் கட் பண்ணுற மாதிரி முக்கி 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 எடுக்கும்போது அதனுடைய கொரகொரப்பு இதை நல்லாவே ஷார்ப் பண்ணி விட்டுரும். நீங்களே மிக்சியில் கூட சீனியை அடிக்கடி பவுடர் பண்ணும்போது அது வந்து பிளேடு மழுங்கிரும். அந்த டைமில் ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி கல் உப்பை அதில் பவுடர் பண்ணும்போது பிளேடு நல்லாவே ஷார்ப்பாயிரும். அந்த டிப்ஸுக்கும் நம்ம அந்த மாதிரி கல் உப்பை பயன்படுத்திக்கலாம்.
நம்மளுக்கு விதவிதமாக டீ கப்பு வாங்கி வச்சுருப்போம். டீ குடிக்கமோ குடிக்கலையோ இந்த மாதிரி கத்தி கிச்சனில் பயன்படுத்துகிற பொருட்கள் மழுங்குற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம தேய்ச்சி விட்டுக்கலாம். ஆனால் இதில் தேய்ச்சிட்டு கத்தியில் நம்ம காய் வெட்டும் போது கவனமாக இருக்கணும், ரொம்பவே ஷார்ப்பாயிரும். வீட்டில் இருக்கிற கரண்டியில் கூட நம்ம தேய்ச்சி விட்டுக்கலாம். இல்லைன்னா நம்ம ஸ்க்ரூ வச்சு டைட் பண்ணுறதுக்குன்னு வச்சுருப்போம் அதில் நம்ம நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். இப்போ அதே மாதிரி தான் கத்திலாம் ஷார்ப் பண்ணுறதுக்குன்னே பெரிய கம்பி மாதிரி ஒன்று இருக்கும். அதில் நம்ம நல்லா தேய்ச்சி விட விட கத்திரி எல்லாம் ஷார்ப் ஆயிரும். நம்ம வீட்டில் துணி கட் பண்ணுறதுக்குன்னு வச்சுற கத்திரியில் பேப்பர் எதுவும் கட் பண்ணிடக்கூடாது. கிச்சனில் பால் பாக்கெட்டுக்குன்னு தனி கத்திரி வச்சுக்கலாம். மீன் இந்த மாதிரி கட் பண்ணுறதுக்குன்னு தனி கத்திரி வச்சுக்கிட்டோன்னா எதுவுமே சீக்கிரத்தில் மழுங்காது, ரொம்ப வருஷத்துக்கு உழைக்கிற மாதிரியும் இருக்கும். இந்த கட்டிங் இதில் இருக்கிறதெல்லாம் இதில் இருக்கிற அழுக்கு எல்லாத்தையும் நீக்கி நீட்டாக ஷார்ப் பண்ணி விளிம்பில் ஏதாவது பிசுறு இருந்தால் கூட அதெல்லாம் ஒன்று போல் ஆக்கி விட்டுரும். எப்போவுமே பணத்தை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் வீட்டில் இருக்கிற பொருளை இன்னொன்றுக்கு எதுக்கு பயன்படுத்தலாமோ அந்த மாதிரி பயன்படுத்திட்டு குப்பையில் போடுறத தூக்கி போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் நீங்கள் கட் பண்ணி பார்த்துருப்பீங்க. இப்போ ஒரு பேப்பர் எடுத்து கட் பண்ணி பாருங்கள். பேப்பரில் நல்லாவே வச்ச உடனே கட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடிக்கடி நமக்கு பால் பாக்கெட் கட் பண்ணும் போது தான் காலையிலே அது கட் பண்ணாமல் கத்தி எடுத்து கட் பண்ணி சிந்திட்டு கிடப்போம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்களும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது ஒரு பொருள் வச்சு பண்ணால் கூட நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்.